வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலத்தினுடைய புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி. வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம் பிறக்கும் புத்தாண்டு அனைவருக்கும் தடைக்கற்கள் தகர்த்தெறியும் வெற்றியாண்டாக அமையட்டும் என்றும் சந்தோஷம் மற்றும் வளம் ஆகியவை கிடைக்கட்டும் என்றும் அனைவரையும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று தமது ஊடக அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக விசேட அழைப்புதல் ஒன்றோ. திமுக அகிலகணி சார்பில் குவைத் தளபதி பேரவை நடத்தும் புலம்பெயர் தமிழரின் நலன் காக்கும் மாநாடு இடம்பெற இருக்கின்றது. ஜனவரி மூன்றாம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. இடம் தாஸ்மா டீச்சர் சொசைட்டி. கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள் திராவிட முன்னேற்றக் கழக சொந்தங்கள், குவைத் வாழ் அரசியல் கட்சி நிர்வாகிகள், தமிழ் அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றனர். மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஒன்று. குவைத்தின் அதான் மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட தமிழரை நேரில் சென்று நலம் விசாரித்த வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் நல அறக்கட்டளை குவைத் நிர்வாகிகளுடன் மதிமுக ஒருங்கிணைப்பாளர் மாணிக்கவாசகம் அவர்களும் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட தமிழர் பணிபுரியும் நிறுவனத்தில் அவரை தாயகம் அனுப்பி வைக்க உறவுகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவர் பணிபுரியும் நிறுவனம் மூலம் வீல்சேரில் ஏர் இந்திய விமானம் மூலம் தாயகமும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். விரைவில் அவர் பூரண உடல்நலம் பெற நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். தகவல் அஸ்ஃபர், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர், வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம். குவைத்தில் இந்த புதிய ஆண்டில் பல்வேறு திருத்த சட்டங்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். முதலாவது திருத்த சட்டம் என்னவென்றால், உங்கள் நடைபாதைகளோ அல்லது வீதியோரங்களில் இது போன்ற ஐஸ் வண்டிகளில் விற்பவர்களுக்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்திலிருந்து. குறிப்பாக நகராட்சி துறையினரால் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதை மீறியும் செயற்படும் நபர்களாக இருந்தால் அவர்களுக்குரிய அபராதங்கள் இரட்டிப்பாகும். இதுபோன்று சாலை ஓரங்களில் இதுபோன்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களிடம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டவர்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இதுபோன்ற வியாபாரங்கள் இன்றும் மேற்கொள் மேற்கொள்கின்றார்களா அவதானித்திருந்தாலும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். புதிய சட்டம் கொண்டு வந்திருக்கின்றார்கள், நடைமுறையில் சாத்தியமா தெரியவில்லை.
குவைத்தில் கோழி முட்டைகள் தட்டுப்பாடு. குவைத் சந்தைகளில் நிலவும் கோழி முட்டை தட்டுப்பாடு நெருக்கடியை சாதகமாக பயன்படுத்தி விலையை கையாளும் முட்டை விநியோக நிறுவனங்களுக்கு தங்கள் பரிவர்த்தனைகள் முடிவுக்கு கொண்டு வருமாறு அனைத்து சங்கங்களையும் ஜாமியா யூனியன் இயக்குநர்கள் குழுவின் தலைவர் முசாப் கேட்டு நிற்கின்றார். நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலத்தில் கோழி முட்டைகளுக்கு தட்டுப்பாடு கடுமையாக இருக்கும். இதற்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை. பொதுமக்களின் நலனை பாதுகாக்கவும் சந்தையின் நிலைமைகளை உறுதிப்படுத்தவும் அடிப்படை தேவைகளை வழங்கவும் முட்டை ஏற்றுமதியை நிறுத்த அவசர முடிவை வெளியிடுமாறு வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் கேட்டு நிற்கின்றார். ஆகவே வழமையாக கடைகளில் முட்டைகளுக்கு தட்டுப்பாடு இருக்கின்றதா? நேரடியாக சந்தைகளில் வாங்கும் நபர்களுக்கு இது நன்றாகவே தெரிந்திருக்கும். தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். வாகன ஓட்டி வாகன ஓட்டிகளுக்கான ஒரு விசேட விழிப்புணர்வு காணொலி ஒன்று குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து கருத்துக்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதையும் ஒரு முறை கேளுங்கள். இன்றும் மக்கள் சேவையில் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் தருகின்ற விசேட விழிப்புணர்வு காணொலி ஒன்றோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். ஒரு முக்கியமான செய்தியை உங்கள் மத்தியில் லைவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன செய்தி அப்படின்னு ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த செய்தியை நான் உங்கள் மத்தியில் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நேரத்தில் வந்திருக்கேன். என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாகன ஓட்டிகள் சம்பாதிக்கக்கூடிய காசை கேமரா என்ற பேரில் அள்ளி கொடுக்க போகக்கூடிய சூழ்நிலை நம்மளை நெருங்கி கொண்டிருக்கிறது என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இப்போ சமீபத்தில் எல்லா இடங்களிலும் ஏஐ டெக்னாலஜியோட கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த கேமரானால நமக்கு எவ்வளவு பாதிப்புகள் வரப்போகிறது என்ற விஷயத்தை அறியாமல் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள், புதுசாக வரக்கூடிய வாகன ஓட்டிகள், கார் ஓட்டுநர்கள் என்ன செய்யறதுன்னா, இது தெரியாமல் ஃபோன் எடுத்து பேசுறது, கையில் ஏதாவது வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்னால நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த காசு நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தற்சமயம் இந்த குவைத்து நாட்டில் இந்த வாகன விதிமுறைகள் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைகள் அதிகமாக இன்னைக்கு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குவைத்தில் எல்லா இடங்களிலும் இப்போ என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே வைக்கப்பட்ட கேமரா விட இப்போ இந்த ஒயிட் போர்டு, நீங்கள் ரோட்டில் போகும்போதே நல்லா தெரியும், ஒரு நேம் போர்டு போட்டு ஒயிட் போர்டு வரும். அந்த போர்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜியோட கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேமராவில் அதிகமாக காட்சிகள் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாட் ஓட்டக்கூடிய ஓட்டுநருடைய புகைப்படத்தை கிளியராகவும் உங்கள் வாகனத்தினுடைய நம்பர் பிளேட்டை வந்து கிளியராகவும் பிடிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் டெக்னாலஜிக்கு இன்னைக்கு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சரியான ரூட்டு படி நீங்கள் போகலை, மாறி மாறி போகிறீங்க, எங்கேயாவது வந்து ஒரு வளைவுகளை வந்து அந்த விதிமுறைகளை பின்பற்றாமல் போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் நிறைய இந்த மாதிரியான இழப்பீட்டுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்ற ஒரு நிலை வந்து இப்போ தற்சமயம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இந்த வாகன விதிமுறைக்கு உட்படாமல் ஓட்டக்கூடிய ஒரு நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ இந்த மாதத்துலேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த கேமராவினுடைய விதிமுறைகள், அபராதத்தினுடைய நிலைப்பாடுகள் எல்லாமே என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மாற்றப்பட்டிருக்கிறது. ஐம்பது நாள் உள்ளது நூற்றம்பது, நூற்றம்பது நாள் ஐநூறு, இரநூத்தம்பது நாள் நானூறு, இந்த மாதிரியான அந்த அபராத தொகையினுடைய நிலைப்பாட்டு வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. ஆகவே வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடியவங்க எந்த நேரத்திலும் ஃபோனை எடுத்து பேசிடாதீங்க. ஃபோனை தொட்டாவே என்ன செஞ்சிடும் அப்படின்னா நூற்றம்பது தினார் ஃபைன் உங்கள் அந்த வண்டி ஓட்டக்கூடிய டிரைவருக்கும் சரி உங்களுக்கும் என்ன செய்யும் அப்படின்னா அந்த கேப்ச் பண்ணி ஃபோட்டோ பண்ணி டைரெக்டாக அந்த வண்டியினுடைய உரிமையாளருக்கு அது என்ன செய்யும், மெசேஜ் போய் கிடச்சிரும். ஸோ அப்போ நீங்கள் வண்டி ஓட்டுநராக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தான் என்ன செய்யணுங்க, அந்த நூற்றம்பது தினார் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்படுறீங்க. ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இந்த வாகன ஓட்டி விதிமுறைகள் அந்த கேமரா மூலமாக நம்ம என்ன செய்ய போகிறோம், நீ வரக்கூடிய காலங்களில் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க போகிறோம். ஆகவே நாம் இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா அந்த வாகன ஓட்டிகள் வந்து கவனமான முறையில் இந்த கேமரா எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கண்காணித்து அந்த ஸ்பீடு, அந்த கேமராவுடைய நிலவரம், கேமராவுடைய தன்மைகள், கேமராவுடைய பின்னணி என்ன, ஸோ எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், வாகனம் ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல மக்களுக்கு நான் விழிப்புணர்வாக இந்த இடத்துல சொல்கிறேன். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் நாளை பொழுது டிவிஎஸ் வளாகத்தில் முருகாப்பில் மாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் நாங்கள் வந்து காலண்டர் விநியோகம் செய்ய இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய குவைத்து தமிழ் மக்கள் வந்து இந்த காலண்டரை பெற்று பயனடையுமாறு குவைத்து தமிழ் மக்கள் சேமத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். காரணம், இந்த காலண்டர் வெளியிட்டாக்க பிறகு அடுத்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுடைய இரத்த தானம் நிகழ்ச்சி நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இந்த இரத்த தான நிகழ்ச்சியிலையும் நம்மளுடைய உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு தேவைப்படுகிறது. அதிகமான இந்த ரத்தம் மக்களுக்கு போய் சேர்றதுனால வரக்கூடிய சந்ததிகள் நல்ல நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய நிலையில இருக்குது. ஆகவே அன்பான சகோதரர்களை, உங்களுடைய ஒத்துழைப்பையும் குவைத் தமிழ் மக்கள் சேவம் எதிர்பார்த்த வண்ணமாக காத்து கொண்டிருக்கிறது. நாளை பொழுது காலண்டரை பெற்றுக்கொண்டு அதற்கு அடுத்த வாரம் உங்களால் முடிந்த உறவுகள் வந்து இரத்த தானம் செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யுமாறு இந்த இரத்த தான நிகழ்ச்சியை வெற்றியடைய செய்ய நீங்கள் தான் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.